பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை உயிர் அமைப்பு கோவை மாநகர காவல்துறை இணைந்து மாபெரும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி வெள்ளிக்கிழமை இன்று காலை உடையாம்பாளையம் பகுதியில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு நடைபெற்றது. பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம். கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள், இளைஞர் பட்டாளத்துடன் எழுச்சி மிகுந்த பேரணி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வை லட்சிய துளி மக்கள் அமைப்பின் நிறுவனர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். பேரணி பாரத மாதா திடலில் இருந்து துவங்கி உடையாம்பாளையம் பகுதியை முழுவதும் சுற்றி வந்து சாலை பாதுகாப்பு குறித்த மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். பேரணியில் கலந்து கொண்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், எழுதுபொருள்கள், இனிப்பு மற்றும் பிஸ்கெட்டுகளையும் பேரணியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் குளிர்பானங்கள், கரும்பு மற்றும் நூடுல்ஸ் பாக்கெட்டுகளையும் அறுசுவை அன்னதான உணவையும் மருத்துவரும் கம்பன் கலைக்கூடத்தின் தலைவருமான சுப்பிரமணியன், தோட்டம் வேலுசாமி, சமூக சேவகர் கார்த்திக், சக்திவேல், ராமமூர்த்தி உள்ளிட்டோர் வழங்கினார்கள். இந்நிகழ்வில் 50வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கீதா சேரலாதன், சமூக சேவகர் காந்தி நகர் நாகராஜ், திலீப்குமார், பாலசுப்ரமணியன், அறக்கட்டளை நிர்வாகிகள் குணசேகரன், கார்த்திக், இளங்கோ, ராஜேஷ், சுஜன், ஷியாம், கமலக்கண்ணன், ஹரிஹரன், ராஜா, சுரேஷ், சக்தி, மாதவன், மேஸ்திரி செல்வம், மணி, பாரதி மற்றும் லட்சிய துளி நிர்வாகிகள் அந்தோணி, ரெக்ஸ், ரஞ்சித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அன்பு வணக்கம். உயிர் கூட்டமைப்பு கோவை மாநகர காவல்துறையுடன் இணைந்து இந்த குடியரசு தினவிழாவை முன்னிட்டு பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை நடத்திட உள்ளோம். அதாவது காப்பவன் கடவுள் என்றால் காக்கி சட்டை போட்டவனும் கடவுள் என்பார்கள். அப்படி ஒரு கண்ணியமான கடவுளாக இருந்து பொதுமக்களாகிய நம்மளையெல்லாம் சாலை போக்குவரத்திலிருந்தும், அதாவது சாலை விபத்தில் அதாவது உயிரை காப்பாற்றுவதற்கும் போராடி கொண்டிருக்கும் அந்த காவல்துறையோடு இணைந்து ஒரு நல்ல விஷயத்தை எடுத்திருக்கிற உயிர் அமைப்போடும் இந்த பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையும் இணைந்து இந்த விழிப்புணர்வு பேரணியை முன்னெடுத்திருப்பதில் பெருமிதம் கொள்கிறது. அது சமயம் பெருகி வருகிற இந்த மக்கள் தொகையாகட்டும், சாலை போக்குவரத்தாகட்டும், அது எல்லாத்திற்குமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தினசரி வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஒவ்வொன்றும் நடந்துகிட்டே தான் இருக்குது. அதை நம்ம தீர்க்கறதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இளைஞர்கிட்ட விழிப்புணர்வு எடுத்தலாம். நாங்கள் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குட்டி காவலர் திட்டம் சொல்லி மாணவர்கிட்ட வந்து அந்த விழிப்புணர்வை வந்து நம்ம ஏற்படுத்துவோம், அதன் மூலிமா ஒரு விருட்சமாகும். ஏன்னா இந்த குழந்தைக்கு இன்றைக்கி ஹெல்மெட்டு விழிப்புணர்வு ஹெல்மெட்டு போட்டு தான் வண்டி ஓட்டணும்னு சொன்னால் இது போய் தன்னுடைய பேரண்ட்டுக்கிட்ட சொல்லுவாங்க. அதனால் ஒரு பெரிய முன்னேற்பாடாக எடுத்திருக்கிற இந்த விஷயத்துக்கு பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை பெரிய ஒரு பங்கை வந்து கொடுக்குது. இந்த விழாவை துவக்கி வைக்க லட்சியத்துளியினுடைய மக்கள் அமைப்பினுடைய நிறுவனர் திரு தினேஷ்குமார் அவர்கள் வந்திருக்கிறார். அவரும் ஓரிரு நிமிடம் பேசிட்டு இந்த பயணம் வந்து துவங்குவோம்.
வணக்கம். பாரத மாதா அறக்கட்டளை தொடர்ந்து பல்வேறு சேவைகளில் சமத்துவத்தோடு நடந்துகிட்ருக்கு, சமுதாய அக்கறையோடும் நடந்துகிட்ருக்கு. அதன் விளைவாக வந்து இன்றைக்கி வந்து குழந்தைகள்லேருந்தே வந்து சாலை பாதுகாப்பு காவல்துறையின் சார்பிலையும் காவல்துறையோடு இணைந்து பாரத மாதா அறக்கட்டளை நடத்துகிறது, உயிர் அறக்கட்டளையோடு சேர்ந்து நடத்துறதுன்னு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
உயிர் அமைப்பு.
ரொம்ப ஒரு அதிகப்படியான விழிப்புணர்வுல பங்கெடுத்துட்டு வருது பாரத மாதா அறக்கட்டளை. இதில் வந்து நாங்கள் கலந்துக்கிறதுல ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி.